திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு, அதிகாரம் ஊக்கமுடைமை. மைசூரைச் சேர்ந்த ஒரு இளைஞனுக்கு ஐஐடியில் படித்து பொறியியல் பட்டம் பெற வேண்டும் என்பது நீண்ட நாள் கனவாக இருந்தது. நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற தேவையான புத்தகங்களை வாங்கவோ பயிற்சி வகுப்புகளுக்கு செல்லவோ அவருக்கு போதிய பண வசதி இல்லை. ஆகையால் அந்த இளைஞனும் அவருடைய நண்பர்கள் சிலரும் சேர்ந்து முந்தைய வருட கேள்வித்தாள்களுக்கான பதிலை கலந்து விவாதித்து கடினமாக உழைத்தனர். அவ்வுழைப்பினால் அவ்விளைஞன் நுழைவுத் தேர்வில் அகில இந்திய அளவில் பதினேழாவது இடம் பெற்றார். ஆனால் ஐஐடியில் பட்டப்படிப்பு முடிக்க ஆகும் செலவை அறிந்து அதிர்ச்சியடைந்த அவரது தந்தை தற்போதைய குடும்ப சூழ்நிலையில் இது சாத்தியமில்லை என்று சொல்லிவிட்டார். ஆனாலும் அந்த இளைஞன் மனம் தளரவில்லை. நம்மால் முடிந்ததை சிறப்பாக செய்து வாழ்வை தொடர வேண்டும் என்று எண்ணி மைசூரிலேயே ஒரு கல்லூரியில் பொறியியல் பட்டம் பெற்றார். பின்னர் கான்பூரில் முதுகலை பட்டத்தையும் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பத்னி கம்ப்யூட்டர்ஸ் என்ற நிறுவனத்தில் பொது மேலாளராகச் சேர்ந்தார். அந்நிறுவனம் கணினிகளின் நுணுக்கத்தை அறிந்து வர அந்த இளைஞனை அமெரிக்காவுக்கு அனுப்பியது. அமெரிக்க பயணம் அவருக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அமெரிக்காவில் கணினிகள் பற்றி முழுவதுமாக அறிந்து வந்த அவர் எதிர்காலத்தில் கணினிகளின் தாக்கம் இந்தியாவிலும் கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும் என்பதை கணித்தார். தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றை தானே ஆரம்பிக்க எண்ணினார். அந்த இளைஞன் துணிவுடனும் தனது மனைவி மற்றும் சில நண்பர்கள் துணையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் ஒரு சிறிய வீட்டில் புதிய நிறுவனத்தை ஆரம்பித்தார். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் இன்று உலக நாடுகளில் எல்லாம் கிளைகள் கொண்ட பிரம்மாண்டமான நிறுவனமாக கோலோச்சி நிற்கிறது. அந்த நிறுவனம் இன்ஃபோசிஸ். அந்த இளைஞன் நாராயணமூர்த்தி. ஐஐடி கனவு கலைந்தபோது அவர் தன் முயற்சிகளை குறைத்து கொள்ளவில்லை. கடினமான சூழ்நிலைகளில் கூட தனது ஊக்கத்தை கைவிடாமல் செயல்படுகிற மனிதனே காலப்போக்கில் வெற்றியடைகிறான் என்பதற்கு நாராயணமூர்த்தி ஒரு நல்ல உதாரணம்.
ஊக்கம் உடைமையே ஒருவருக்கு நிலையான உடைமையாகும். மற்ற பொருளுடைமை நிலையில்லாமல் நீங்கிவிடும் என்பதை உள்ளம் உடைமை உடைமை, பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பொருள் காலத்தால் நீங்கும், ஊக்கம் காலத்தால் தாங்கும்.